Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். என்றும் சாய்பாபாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான சாய்பாபாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, நீ வெற்றி மேல் வெற்றி பெறப் போகிறாய். நீ சந்தோஷமாக சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். என் துணை என்றும் உனக்குண்டு. எல்லாம் இருந்தும் தோற்றவர்களும் இங்கு இருக்கிறார்கள். எதுவும் இல்லாமல் வென்றவர்களும் இங்கு இருக்கிறார்கள். ஒன்றே ஒன்றுதான் அவர்களை பிரித்து காட்டுகிறது. அதுதான் அவர்களுக்கு வெற்றியை பெற்று தருகிறது. அது நம்பிக்கை, தன்னம்பிக்கை. மன அழுத்தத்தோடு சிந்திக்காதீர்கள், அது ஒருபோதும் வெற்றியை தராது. புன்னகையோடு சிந்தித்து பாருங்கள். புது அறிவு பிறக்கும், வெற்றி பெறுவீர்கள். வெற்றி மகிழ்ச்சிக்கு முக்கியமல்ல, மகிழ்ச்சியே வெற்றிக்கு முக்கியம். நீங்கள் செய்வதை நீங்களே விரும்பினால் வெற்றி நிச்சயம். வெற்றி என்பது வளர்ந்த மரம் போல். விதையை தூவிய மறுகணமே மரத்தை எதிர்பார்க்காதீர்கள். வெற்றியை தேடி பயணிப்பவன் தேய்ந்து போகலாம். பொறுப்பை சுமந்து பயணிப்பவன் தோற்பதில்லை. ஒவ்வொரு நாளையும் தொடங்கும் பொழுது நீங்கள் எதை பற்றிய எண்ணங்களால் அந்த நாளை தொடங்குகிறீர்கள் என்பதில் மிகவும் கவனமாக இருங்கள். உங்களது இன்றைய எண்ணங்கள் நாளை உங்கள் வாழ்வாக மாறும். அறியாததை செய்வதை விட அறிந்ததை சிறப்பாக செய்யுங்கள். செயலை செய்வதென்றால் உலகில் உங்களை விட சிறப்பாக செய்ய முடியாத அளவுக்கு சிறப்பாக செய்ய முயற்சி செய்யுங்கள். இன்று நினைத்ததை இன்றே செய்து விடுங்கள். நாளை என்று நாட்களை கடத்தி விடாதீர்கள். நாளை வேறொருவன் சிறப்பாக செய்து விடுவான். முடிந்தால் நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்து முடித்துவிட்டால் வெற்றி நிச்சயம். உன்னை வழிநடத்தி உன் கவனத்தை அதில் திருப்பி வெற்றி பெற செய்வேன். நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். ஒன்று உன்னிடத்தில் நடக்கவில்லை என்றால் அதை விட உயர்ந்த மேலான விஷயங்கள் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன். உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன் பலம், உன் விசுவாசம் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். வாழ்க்கை என்னும் பாதையில் பெரிய குழியில் தடுக்கி விழுந்தாலும் அத்தோடு நம் கதை முடிந்தது என்று கருதாமல் குழியில் இருந்து மேலே வருவது எப்படி என்று எண்ண வேண்டும். இடையூறுகள், ஐயப்பாடுகள், துன்பத் துயரங்கள் போன்றவை எல்லாம் மனித வாழ்வில் வருவது இயல்பானதுதான். ஆனால் சிலர் அதில் துவண்டு வாடிவிடுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் தோல்வி பெறுவது தவிர்க்க முடியாதது. ஆனால் வெற்றியாளர்கள் எத்தகைய இக்கட்டான சூழலையும் கடந்து போய்விடுவார்கள். எதையாவது சாதிக்கும் முயற்சியில் இறங்கினால் தடைகள் உறுதியாக குறுக்கிடத்தான் செய்யும். எல்லோருக்கும் இப்படி நேர்ந்திருக்கும். ஆனால் அந்த தடைகள் நாம் பயணத்தை நிறுத்திவிடக் கூடாது. பாதையில் சுவர் குறுக்கிட்டால் ஓட்டத்தை நிறுத்திவிட்டு திரும்பி போகக்கூடாது. அதை தாண்டி போவது எப்படி என கண்டுபிடிக்க வேண்டும். வெற்றி எல்லாம் எடுத்தவுடன் கிடைத்து விடுவதில்லை. இடையிடையே தடைகள், மனசோர்வை உண்டாக்கக்கூடிய நிகழ்வுகள், இன்ன பிற சிக்கல்கள் எல்லாம் ஏற்படும். அதனால் தளர்ச்சி கொள்ளக்கூடாது. நமக்கு ஏற்படும் தடைகள் தான் நம்மை நின்று நிதானித்து சிந்திக்க செய்கிறது. அடுத்த அடியை எப்படி எவ்வளவு அழுத்தத்தோடு எடுத்து வைக்க வேண்டும் என்பதற்கு அத்தகைய தடைகள் கூட நமக்கு தேவைதான். வெற்றி பெறுபவர்களை கேட்டு பாருங்கள். அப்பப்பா, என்னுடைய முன்னேற்றத்திற்கு தான் எத்தனை தடைகள் இருந்தாலும் நான் மனம் தளரவில்லை, சலிக்காமல் முயன்றேன், அதனால்தான் இன்று இந்த நிலையில் வாழ்கிறேன் என்பார்கள். பயணம் செய்யும் போது வழியில் கல்லும் முள்ளும் இருக்கத்தான் செய்யும். நாம் தான் பார்த்து நடக்க வேண்டும். தவறி போய் முள் குத்தினாலும் அதை பிடுங்கி எறிந்துவிட்டு பயணத்தை தொடர வேண்டியதுதான்.
அதற்காக அங்கேயே அமர்ந்து விடுகிறோமா என்ன? நம்மை தொல்லைகள், துன்பங்கள், தடைகள் குறுக்கிடும் போது துவண்டு விடாதீர்கள். அதுதான் வாழ்க்கை என்று உங்கள் திறமைக்கு நீங்களே முற்றுப்புள்ளி வைக்காதீர்கள். அதையும் மீறி நம்மால் முடியும், எதிர்கொள்ள முடியும் என்று மன உறுதியுடன் சிகரத்தை நோக்கி சலிப்பின்றி பயணம் செய்யுங்கள். தோல்வியாளர்களிடமிருந்து வெற்றியாளர்கள் சில விஷயங்களில் தனித்து நிற்பதால் தான் வெற்றியாளர்களாக உருவாகின்றனர். தோல்வி அடைபவர்கள் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள், ஆனால் செய்ய மாட்டார்கள். அல்லது எதை செய்யக்கூடாது என நினைக்கிறார்களோ அதனை செய்வார்கள். வெற்றியாளர்கள் எதை செய்ய நினைக்கிறார்களோ அதனை செய்து முடிப்பார்கள். அதே போல செய்ய வேண்டாம் என்று முடிவெடுத்தால் கண்டிப்பாக அதை செய்ய மாட்டார்கள். தோல்வியாளர்கள் ஒவ்வொரு வாய்ப்பிலும் பிரச்சனையை பார்ப்பார்கள். ஆனால் வெற்றியாளர்கள் ஒவ்வொரு பிரச்சனைகளையே வாய்ப்பாக பார்ப்பார்கள். தோல்வியாளர்கள் மனதில் தோன்றுவதை செய்வார்கள். ஆனால் வெற்றியாளர்கள் நன்கு திட்டமிட்டு செயலாற்றுவார்கள். தோல்வியாளர்கள் அடுத்தவர்கள் வழிமுறைகளை நிராகரிப்பார்கள். ஏனெனில் ஏற்றுக்கொண்டால் அவர்களை விட நாம் தாழ்ந்தவர்கள் ஆகிவிடுவோமோ என்று எண்ணுவார்கள். ஆனால் வெற்றியாளர்கள் அடுத்தவர்களின் வழிமுறைகளை ஏற்றுக்கொள்வார்கள். ஏனெனில் அதிலிருந்து அவர்கள் புதிதாக கற்றுக்கொள்ள தயாராக இருப்பார்கள். தோல்வியாளர்கள் முதல் தோல்வியிலேயே அம்முயற்சியிலிருந்து வெளிவந்து விடுவார்கள். ஆனால் வெற்றியாளர்கள் ஒவ்வொரு தோல்வியையும் வெற்றிக்கான படிக்கட்டுகளாக மாற்றுவார்கள். வெற்றியாளர்கள் தங்களது கனவு நனவாகும் வரை முயற்சி செய்வார்கள். தோல்வியாளர்கள் வெற்றியாளர்களை பார்த்து பொறாமைப்படுவார்கள். ஆனால் வெற்றியாளர்கள் வெற்றி பெற்ற ஒவ்வொருவரையும் பாராட்டுவார்கள். தோல்வியாளர்கள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பர். வெற்றியாளர்கள் வேலையையும் ஓய்வையும் சமமாக எடுத்துக்கொள்வார்கள். தோல்வியாளர்கள் அடுத்த அடிக்கு நகரமாட்டார்கள். ஏனெனில் அடுத்தது என்ன ஆகுமோ என்று பயம் அவர்களை சூழ்ந்திருக்கும். வெற்றியாளர்கள் தங்கள் எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்துவிட்டு அடுத்த கட்டத்திற்கு செல்வதையே சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். தற்போது நீ வெற்றியாளரா இல்லை தோல்வியாளரா என்பதை உன் மனம் உணர்த்திவிட்டதா? நீ வெற்றியாளர் பட்டியலில் இருப்பின் உனது செயலை தொடர்ந்து சிறப்பாக செய்.
இல்லையெனில் வெற்றியாளர்களாக மாறுவதற்கு வெற்றியாளர்களை பின்தொடர முயற்சி செய். எனவே வாழ்வில் வெற்றி பெற உன்னை மாற்றிக்கொள். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நான் பார்த்துக் கொள்கிறேன், நல்லதே நடக்கும். நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.